Nee Naan Kaadhal சீரியலோட அப்கமிங் promo வை எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஸோ திடீர்னு இந்த promo வில் நம்ம அபி விக்னேஷ் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் நடக்க போகுது இல்லையா, அதை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ராகவால் எதுவுமே தாங்கிக்கவே முடியவே இல்லை. ஸோ ராகவை கூப்பிட்டு பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அபி பக்கத்தில் போய் நிற்கிற நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு நம்ம அபியோட கையை அப்படியே நெருக்கமாக கட்டி அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிறாரு. நம்ம அபியே வந்து பார்த்திங்கன்னா என்னடா ராகவ் இப்படி பிடிக்கிறாரே கையை அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமோட தான் பார்க்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் சுதாரிச்சுக்கிட்ட நம்ம ராகவ் கையை விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ஸோ அபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே புரியவே இல்லை, ஏன் ராகவ் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் வந்து இப்போ விக்னேஷ் அபி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. ஆனால் கண்டிப்பாக நடக்காது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நம்ம ராகவுக்கும் அபிக்கும் இப்போ கல்யாணம் நடக்க போகுதுங்க அடுத்த வாரத்தில். வெயிட் பண்ணி பாருங்கள்.